எந்த தொட்டு விடாது பட்டு விடாது வந்தடையாது இல்லாமா கத்தபல்லாஹுலனா அல்லாஹ் எழுதினாலே தவிர அல்லாஹ் எழுதிய ஒன்றுதான் நடக்கும் குல்ல யுசீபனா ইলலாマ பிரச்சனை வந்துருக்கு அல்லாஹ் எழுதுனது அல்லாஹ் நீக்குவான் தெரியும் உங்களுக்கு தா அல்லாஹ் தார பிரச்சனை ஒரு சோதனை கூட அருளாக இருக்கும் ஏனென்றால் அந்த நேரத்துல அந்த பிரச்சனையில சோதனையில நீங்க இல்லன்னு சொன்னா நீ அல்லாஹ் மறந்துருவீங்க மறந்துருவீங்க மறந்திருப்பீங்க அல்லாஹ் மறந்துட்டு நீங்க ஃபித்னாக்குள்ள போய் உங்களோட வாழ்க்கையை அழிச்சிருப்பீங்க அல்லாஹ் சோதனையை தாரதே